A K property and construction, நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம எங்கே இருக்கிறோன்னாங்க, கொளத்தூர் விநாயகபுரம் பக்கத்தில் சூரப்பேட்டில் தாங்க ஒரு அழகான ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். இந்த சரௌண்டிங் ஃபுல்லாகவே வீடுகள் நிறைஞ்ச பகுதி. மெயினாக வந்து பார்த்தோன்னா உடனே வீடு கட்டி குடியேறணும், பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பிடிக்கும். நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி. சரௌண்டிங் ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதி. பாருங்கள், சுற்றியில் வீடுகள் நிறைஞ்ச பகுதி, ஃபுல்லாகவே வீடுகள் ஃபுல்லாகவே இருக்குது. உடனே நம்ம வீடு கட்டி குடியேறலாம். Black top road, three phase E B, fully compound wall, இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. மிக முக்கியமான விஷயங்க, கிரவுண்டு வாட்டர் ரொம்ப நல்லா இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் கிளியர் ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக டைட்டில் கிளியராக இருக்குது. நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. இது வந்து கார்னர் பிளாட்டுங்க. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது. கார்னர் பக்கத்தில் ஒரு நாலு பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. அது ஆயிரம் சதுரடி வரும், இது ஆயிரத்தி நூற்றம்பது சதுரடி வருங்க. முப்பது அடி ரோடு, இருபத்தி நாலு அடி ரோட்டில் இந்த கார்னர் ப்ராப்பர்ட்டி இருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு லட்ச ரூபா வருங்க இந்த ப்ராப்பர்ட்டி. சதுரடி விலை ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி ஒரு பக்கத்தில் வீடுகள் நிறைஞ்ச பகுதியில் இருக்கனால நீங்கள் உடனே வீடு கட்டி குடியேறலாம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து நம்ம மாதாவரம் ஒரு மூணு கிலோமீட்டருக்கும், கொளத்தூர் ஒரு மூணு கிலோமீட்டரும், அம்பத்தூர் நாலு கிலோமீட்டருங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகபுரம் ஒரு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குது. புழல் சிக்னல் வந்து ஒரு ஒன்றேகால் கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குது. மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜ் மார்க்கெட், வேலம்மாளுடைய school college market, bus stand, இதெல்லாம் அத்தியாவசிய தேவையில் வருங்க. இதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு நல்ல லொக்கேஷனில், ஒரு அருமையான லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி விஷயமா ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வந்து பாருங்கள். ஃபுல்லாக வீடுகளுக்கு மத்தியில் ஒரு அருமையான ஒரு லேஅவுட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். என்றும் நலமுடன் வளமுடன் வாழ்க. A K property and construction.